இது என்ன ரக காளானாச்சி?
ஆனா இது ஒட்டான். இது நிமிஷ பந்தயத்துக்கு ஓடணும் மாடு. நிமிஷ பந்தயம்னா குறைஞ்ச நிமிஷத்துல வரணும். 1 கிலோமீட்டர் குறைஞ்ச நிமிஷத்துல மாடு எந்த மாடு வருதோ அது ஃபர்ஸ்ட். நிமிஷ பந்தயத்துக்கு அருமையான மாடு. 6-6 12 கிலோமீட்டருக்கு சுயர்வா ஓடும்.
எதை பார்த்து அதை சொல்றீங்க?
அந்த மாட்டோட சைஸ் அப்படி விவசாயத்துக்கும் ஆகும், பந்தயத்துக்கும் ஆகும்.
ஒரிஜினல் ஒட்டங்காலம் தான் இரு பிளாட்டா? இது இரு பிளாட்டு தானா?
இரு பிளாட் தான், இரு பிளாட் தான், இரு பிளாட் தான். நல்லா வேகம் கூடினது. 4 நாளைக்கு நம்ம பழம் வந்துட்டு நம்மளே அது ஏவமா தான் நிற்கும்.
அதுக்கு பிறகு பழகிறோம்.
அதுக்கப்புறம் நல்லா பச்சை பிள்ளை மாதிரி பழகிடும்.
வயசுல எப்படி இருக்கும் அண்ணாச்சி? இது
வயசு பழிச்சாந்துட்டு பழிச்சாந்த மாடு பழிச்சாந்துட்டு ஒரு 6-7 வருஷம் இருக்கும்.
பல் சந்திரா எத்தனை வருஷம் அண்ணாச்சி?
இன்னும் ஒரு 7 வருஷத்துக்கு வச்சிருக்கலாம். இது மதிப்புன்னு சொன்னா இப்ப இது ஜோடியா வாங்கினா வந்து ஒரு 80 ரூபா 75 ரூபா இருக்கும்.
இது கரு மோண்டல், இது மயிலை.
கரு மோண்டல். ஆமா, இது மயில. ஆமா, இல்ல அதுக்கு அதை பத்தி ஒண்ணும் இல்ல.
கலர் வித்தியாசமா இருக்காது, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கருப்பு
பந்தய மாடு வந்து கலர் அப்படி ஒண்ணு இப்படி ஒண்ணு இருக்குதான் செய்யும்.
பந்தயத்துக்கு கொண்டு போனா ஜம்முன்னு இருக்குன்னு எல்லாரும் நின்று பாக்காங்களா?
அருமையான மாடு, அருமையான மாடு.
ஐயா பவர் சத்திரம் பக்கம் ஆவடையாந்தூர்.
நிறைய கிரு கொண்டு வந்தீங்களா? அது 50 கிருட்ட வந்த மாதிரி இருந்தது. என்ன காரணம் அண்ணாச்சி?
ஆமாங்க, ஒரு பண்ணையில் உள்ள மாடியா.
இதெல்லாம் எவ்வளவுன்னு முடிஞ்சுது?
20,500.
20,500. என்ன காரணம் என்னாச்சு? கிரு பண்ணைய காலி பண்ணிட்டாங்க. நம்ம ஏரியாவுக்கு எப்படி செட் ஆகுதா என்ன அது?
எல்லாம் செட் ஆகும். தீவனம் போட முடியாம காலி பண்ணிடுவோம்.
இப்ப இந்த வருஷம் நல்ல மழையா வெளியே மேய்ச்சல் கீச்சல் விட்டா நல்லா செழிப்பா.
மேய்ச்சலுக்கு கூட இடம் இருக்கு, ஆள் வேணுமில்ல.
இப்போ மேய்க்கிறதுக்கு ஆள் இல்ல.
ஆள் இல்லைல்ல, நல்ல விலைக்கு ஒத்து.
நல்ல விலைக்கு தான்.
அந்த நல்ல எந்த இடத்துக்குமே கிரு செட் ஆகும்.
நம்ம ஊருக்கு நல்லா செட் ஆகுமா அண்ணாச்சி? ஒன்றும் பிரச்சனை இல்லையா? யாரும் வளர்க்கலாமா? இதெல்லாம் பால் எவ்வளவு சொல்லுவீங்க? பால் எவ்வளவு இருக்குது?
இது 3 2 5 இருக்கும்.
3, 2, 5. ஓகே, 7 தானே?
எல்லாமே தலைப்பேரை தான். 2 பல்லு 4 பல்லு கடாரியா தான். ஆமா, இன்னும் 20 கிரு வீட்டில் இருக்கு.
அடுத்த வாரம் கொண்டு வரணுமா?
அடுத்த வாரம் வரும்.
கிரு வேணும்னா உங்கள்கிட்ட கிடைக்குமா?
கிடைக்கும் கிடைக்கும்.
சொல்லுங்க நம்பர்.
94 89 52 85 93.
94 89 52 85. தென்காசி மாவட்டம் ஆவுடையானூர்.
ஆவடையா.
தம்பி, இது ஒரு காளையா இருக்க, இது எதுல உள்ளது?
இது மாடு பந்தய மாட்டு குழுது.
ரேஸ் காளையா?
ஆமாம், நல்ல ஸ்பீடு இருக்குது.
ஸ்பீட் இருக்குமா?
ரெண்டு பந்தயம் அடிச்ச மாடு.
சின்ன சைஸா இருக்க மாடு.
சின்ன மாட்டில் ஓடும், எல்லாம் ஓடும் இது.
ஓ, சின்ன மாட்டுல ஓடுவோண்ணே.
ஆமாம், சோடி அவங்க வச்சிருக்காங்க.
இது கூட ஜோடி
இது ஒரு 40 சொல்லுவோம். நாட்டு மாடு தான் ஓடும் அது.
ஒரிஜினல் நாட்டு மாடுண்ணே.
ஆமாம்,
ஒரிஜினல் நாட்டு மாடு தான் ஓடுமோ?
ஒரிஜினல் நாட்டு மாடு தான் நல்லா ஓடும்.
என்ன காரணம் இது சந்தைக்கு வந்துட்டு?
சில பிரச்சனைனால கொடுத்தாங்க. மாட்டுக்காரங்க வீட்டில் பிரச்சனை எல்லாம் கொடுக்க மாட்டாங்க.
பந்தயத்துல பிரைஸ் அடிச்சதுனால கொடுக்க மாட்டாங்கல்ல, சந்தைக்கே வராத.
ஆமாம்,
பந்தயத்துக்கு யாராவது விரும்புனாங்கன்னா வந்து தூக்கிட்டு போயிருவாங்க.
விரும்பினா பார்த்து கொடுத்துடலாம். 63 79 57 16 91.
திருநெல்வேலி வியாபாரி,
இது வில்லுக்குறி தெனவுலகி, கன்னியாகுமரி மாவட்டம்.
கன்னியாகுமரி மாவட்டம், விவசாயியா?
அண்ணாச்சி வாங்கி கொடுத்தேன். விவசாயம் 40 கேட்டான், ஒரு 33ன்னு முடிச்சு கொடுத்தேன்.
இது
இது பால் இப்போ சொல்லுவாங்க 5 5 இருக்கணும்.
பாலு
அங்க போய் கறக்கும்போது தெரியும் எவ்வளவு இருக்குன்னு. இப்ப கட்டி விட்டுருப்பாங்கல்ல 2 நாளா.
காம்பு நல்லா இருக்கு, வித்தியாசமா இருந்த மாதிரி இருக்குன்னு.
ஆமா, காம்பு வந்து ஊத்தங்காம்பு.
இது என்ன
இது ஊத்தங்காம்பு. ஏன்னா பலூன் பலூன். இது
ஒட்டாங்களை தான் அங்க விரும்புவாங்களோ?
ஒட்டாங்காலாம் மலையில அடிச்சு விட்டா மறுபடியும் மேயும். இது உள்ள வெயில் தாங்காது, அது வெயில் தாங்கும் மாடு ஒட்டாங்காலா. இது 40 சொல்லி ஒரு 35 முடிச்சிருக்காரு அவரு. இது 5 5 10 லிட்டர்னு சொன்னோம். இப்போ காலையில 5 சாயங்காலம் 4 இருக்கும். நம்ம தீவனம் போட்டு நல்லா தின்னும். பெரிய மாடுல பெரிய சைஸ்.
பெரிய சைஸா இருக்காதா?
நம்ம இடத்து அந்த பில்லுக்கு நல்ல பில்லு உண்டு, வக்கீல் உண்டு. ரப்பர் எஸ்சியில கொண்டு கட்டிட்டு வாரு உள்ள. அவர் மாடை கொண்டு வித்துட்டு இதை வாங்கினேன். அது வந்து
எப்படி வித்த மாடு நல்ல லாபத்துக்கு போச்சா? ஏதாவது
நஷ்டம் எனக்கு 5000 போகும். 28 21 கொடுத்தாது.
தர 500.
இது
இது 30 சொல்லி பிறகு 25 முடிச்சிருக்கு.
கொம்பு இல்லாத மாடுல ஏதாவது விசேஷங்கள் உண்டா? ஏன் வாங்குறீங்க இதை?
இது வாங்கினா மோட்டி வேற எல்லாம் வயசான மாடா இருந்து இது கொஞ்சம் வித்தியாசமா இருக்கட்டும். இப்ப மோட்டி நம்ம வீட்டுல வந்தா கிடையாது. வரை வாங்கினேன் ஒன்னாந்தியாட்டு நல்லா மோட்டி ஐஸ்வரமா இருக்கட்டு, சிவபெருமான மண்டபம் இருக்குல்ல, அப்படி வாங்கிட்டேன்.
பால் எவ்வளவு இருக்கும்?
இது பால் இப்போ கறந்தப்பா தெரியும் சொல்றேன், சொன்னாங்க 2 4 இருக்கணும். இருக்காது, ஒரு 3 2 இருக்கலாம்.
இருக்காதுண்ணே. இதெல்லாம் மேய்ச்சல் போமா வீட்டிலே தான் கிடக்குமா?
இது பக்கத்து தோப்பு இருக்கு, கட்டிடும். வக்கீல் இருக்கு, தீவனம் குச்சி தவிடு இருக்கு, வயல நெல் இருக்கு, நமக்கு போட்டுருவோம் தவிடு. புல்லு அறுத்து கொண்டு போட்டுறேன். புல்லு நிறைய இருக்கு வயல் பக்கம். வக்கீல் நமக்கு வாங்க வேண்டாம், சொந்த வக்கீல் இருக்கு, மனம் போல இருக்கு.
மாடு வளர்ப்பு இப்போ லாபம் தானே? சிலர் லாபம்,
மாடு லாபம்னா தீவனம் 1000 முன்னால 400 இருந்து இப்போ 1650 ஆயிட்டா ரொம்ப விலை.
விலை ரொம்ப.
கொண்டு கொடுக்கணும் 50 ரூபாய்க்கு. அது கொண்டு கொடுத்தாலும் சில ஆளு ஒன்னாம் தந்துருவா, சில பொம்பளை சொல்லுவா அடுத்த வாரம் ஆடுன்னு. தீவனக்காரன் கடன் தர மாட்டான்.
எத்தனை மாடு வளர்க்கீங்க அண்ணாச்சி?
நான் இதோட 3 மாடாச்சு, வீட்டுல 2 கிடக்குது.
ஒரு மாசத்துக்கு எவ்வளவு வருமானம் வரும்?
வருமானம் நம்ம கணக்கு பார்க்க கிடையாது. நம்ம தீவனம் போடலாம் கணக்கில்லா போடு, அது கணக்கு இல்லாத தொழில் நம்ம வேஸ்ட் தான் பார்த்துட்டு இருக்கேன்.
வேற என்ன தொழில் பாக்குறீங்க அண்ணாச்சி?
இது காங்கேயத்து மாடுண்ணே.
காங்கேயம்.
ஆமாம்,
முகங்கள் கொஞ்சம் வித்தியாசமா இருந்த மாதிரி இருக்கு. அப்படியா? இதானா?
நல்ல மூஞ்சி முறையில் நல்ல மாடு தான். சொல்கிற விலை ஒரு 75 ரூபாய்க்கு மேலே வந்தால் கொடுத்துடலாம். 50,000 கேட்காங்க. மொத்தத்தில் மாடு வாங்கி உழுகுற மாதிரி இப்போ ஆள்லாம் இல்லை. அடிச்சுட்டு அவன் அறுத்து நெல் விற்றா ரூபா கொடுக்கான்.
இன்னைக்கு காளை மாடு வரத்தும் குறவு தானே?
ரொம்ப கம்மி. பசு மாடு கொண்டு வருவேன். இனிமேல் பசு மாடு தான் கொண்டு வரணும். காளை மாடு கொண்டு வந்தால் பொழைக்க முடியாது. என்னமோ.
இது எங்க உள்ள காளை அண்ணாச்சி?
இது நான் மணப்பாறையில் வாங்கணும்னே. மணப்பாறையில் வாங்கி மாட்டுக்கு 2000 ரூபா செலவு வரும், 4000 ரூபா வாடகை வரும். இதெல்லாம் அங்கேயே கொடுத்துருக்கலாம்.
இது அங்கேயே கைமாத்திருக்கலாமே.
ஆசை ஆற விட்டுச்சு. வயசு ரெமெண்ட் பண்ணல.
வண்டி மாடு எல்லாருமே நல்ல ஸ்பீட் இருக்கும்ண்ணே.
நல்ல ஸ்பீடு இருக்கும்.
உங்க நம்பர் சொல்லுங்களேன். தெளிவா இல்ல.
97 88 49 31 45.
காளை மாடு வேணும்னு அவங்ககிட்ட வாங்கிடலாம்.
வரலாம் வரலாம்.
திருநெல்வேலி வியாபாரி.
என்ன கள்ளக்குறிச்சி.
சுத்த நாட்டு மாடு.
ஆமாம்,
என்ன காரணம் நினைச்சு நாட்டு மாடு வாங்குவீங்க? எல்லாரும் கெச்சப்பு ஜெர்சிம்பாங்க.
நாட்டு மாடு எதுக்குன்னா நம்ம பேரம்பேத்திகள் நல்ல பாலை குடிக்கட்டும். நம்மகிட்ட காடு கிடக்கு, அது பாட்டுக்கு பச்சை புல்ல மேய்ஞ்சிக்கிடும். 27 சொன்னாங்க, 25க்கு முடிஞ்சிருக்கு.
22. பால் எவ்வளவு இருக்கும் இதுல?
இது இன்னும் சென்னையாகல, கண்ணுக்குட்டி.
நாட்டு மாடு கொண்டு போனா பழகாதும்பாங்களே, எப்படி இது?
என்ன பழகுது இல்ல? நான் இன்னைக்கு தான் முத தடவை பார்த்தேன். பழகாதுங்களா? என்ன பாருங்க
குடம் தங்கமா இருக்கா? இப்படி மாடுகள் சிலது இருக்கும்னா
மாடு அது வளர்ப்பை பொறுத்து. அதை வந்து ரொம்ப வீரியமா வளர்த்தா அதுக்கிட்ட ஆளை வர விடாது.
இது காங்கேயம் தானா?
ஆமா, ஏன்னா மற்ற மாடு இவ்வளோ உயரம் வராது.
ஓ,
பெரிய மாடே இவ்வளோ உயரம் தான் வரும். இது கண்ணுக்குட்டியிலே இவ்வளோ பெருசு. மாடுகளை வந்து பொருளாதாரத்துக்காக தான் வளர்க்காங்க, சரியா? ஆசைக்கோ இசைக்கோ வளர்க்கறது பெரிய ஆள்கள் தான் வளர்ப்பாங்க. பால் கம்மியாக தானே இருக்கும். ஜெர்சின்னா அது ஒரு சம்பாத்தியம் வராது.
அதனால சம்பாத்தியம் அவ்வளவு இருக்காது.
பொருளாதார ரீதியா இல்லாததுனால தான் நாட்டு மாடை யாரும் வளர்க்கறது இல்லை. இப்ப 2 மாடு ஜெர்சி போட்டாங்கன்னா ஒரு குடும்பம் சாப்பிட்டுரும்.
ஆரோக்கியத்துக்கு வளர்க்கலாம்ல,
ஆரோக்கியம் என்ன ஆரோக்கியம்? அதுக்கு பதிலாக தான் 100 ரூபா கொடுத்தா பாலே கொடுத்துட்டு போயிருவாங்கல்ல.
உடல் நலத்துக்கு.
பால் நாட்டு மாட்டு பால் மாதிரி வராது இல்ல?
நாட்டு மாடு கொடுக்காங்க.
நாட்டு மாட்டு பால் ரொம்ப நல்லது, ரொம்ப சத்துங்காங்க எல்லாரும் பேச சொல்ல வச்சுல.
நிஜமாவே சத்து தான். ஆனா அது அதே மாதிரி புல்லு மேய்ஞ்சிட்டு வரணும்ல, அது சாப்பாடு இருக்குல்ல.
கிர்ரு ஒரிஜினல் தானா?
இது பால் இருக்கும், மாடு நல்ல சத்துள்ள மாடு, குணத்துக்காண்டி வாங்கியிருக்கோம். குணம் நல்லா இருக்கும்.
குணம் நல்லா இருக்கும்ண்ணே. ஈத்துலாம் ஈனிட்டா இல்லாட்டா?
ஈனி இருக்கு, ரெண்டு பல்லு, ரெண்டு பல்லு தலை தேனி இருக்கு.
ஒரு ஈத்து ஈனி இருக்குண்ணே, தலை ஈத்து.
40 ரூபா சொன்னாங்க, 20 ரூபான்னு வாங்கணும்.
பால்
பால் இப்போ தலையத்து மாடு ஒரு 7 லிட்டர் இருக்கும். அடுத்தது பால் கூடும்.
அடுத்தது நல்லா கூடுவோண்ணே. பால் நல்லா திக்கா இருக்குமா?
பால் நல்லா இருக்கிறது கூட இருக்கும், கேஜி கூட இருக்கும்.
பழைய காயல், தூத்துக்குடி மாவட்டமா?
ஆமாம், ஒரு கன்று மாடுனா பண்ணை இருக்கு, 20 மாடு கிடக்கு வீட்டில்.
ஒரு மாடு ஒரு கண்டுக்குட்டி பண்ண வச்சிருக்கீங்க. இதுக்கு முன்னாடி என்ன தொழில் பண்ணீங்க அண்ணாச்சி?
பண்ணை
அப்போ ஃபர்ஸ்ட்ல பால் பண்ணது ஆரம்பத்துல இருந்தே, சின்ன வயசுல இருந்தே?
மாட்டு பால் பண்ணை தான். ஆமாம், சின்ன வயசுலேருந்தே அப்படிதான்.
சின்ன வயசுல இருந்தே மாட்டு பண்ணனா எப்படி லாபமா இருக்கா? இருக்கு.
சிந்து மாடு தான்
சிந்து தானா? சிந்துல கருப்பு வருவோம்.
வரும்.
பால்லாம் எவ்வளவு இருக்கும்? மட்டுக்கட்டி ஜம்முன்னு இருக்க.
அவங்க 9 லிட்டர் இருக்குன்னு இருக்காங்க.
5 4 9 கண்டிப்பு உண்டாக்கிருவீங்க.
நம்மகிட்ட வந்தால் வந்துடும்.
9 லிட்டர் 10 லிட்டர் உண்டாக்கிருவீங்க.
கண்டிப்பாக.
அப்படி என்ன தீவனம் குடிப்பீங்க அண்ணாச்சி?
புண்ணாக்கு, மிச்சர் புண்ணாக்கு, குச்சி புண்ணாக்கு, கோதுமை தவிடு, உளுந்தங்குருணை, பொட்டு எல்லாம்
இப்போ ரொம்ப செலவு பண்ணுவீங்களா? செலவு பண்ணா லாபம் மேட்செல்லாம் போமா இல்லை இது வீட்டிலே தான் கிடக்கும்?
செலவு பண்ண மாதிரி லாபம் வரும்ல. மேய்ச்சலுக்கெல்லாம் போகுது, கட்டிலே தான், வீட்டிலே தான். ஆமாம் ஆமாம், போட்டாங்க கட்டி
கலரு அது கருப்பா இருக்குது, செவலையா இருக்குதா?
ஊசி போட்டிருப்பாங்களா இருக்கும்.
ஆனா இளைஞர்கள் மாட்டு பண்ண வைக்கலாமா, ஜெயிக்கலாமா? உங்க அனுபவத்துல சொல்லுங்க.
திறமை இருந்தால் ஜெயிக்கலாம்.
இப்படி நீங்களே பாப்பீங்களா, ஆள் போட்டு செய்தீங்களா?
நாங்கள் எங்கள் ஃபேமிலியை பார்த்துப்போம். பசங்க இருக்காங்க.
குடும்பமா செய்தீங்க. குடும்பத்தோட ஒத்துழைப்பு இருந்தா ஜெயிக்கலாம்.
கண்டிப்பாக.
ஒரு 10 மாடு வளர்த்தா ஒரு மாசத்துக்கு எவ்வளவு கிடைக்கும் அண்ணாஜி?
10 மூடை செலவு போக நமக்கு சம்பளம் கட்டும். 2 பேரும் வேலை பார்க்குறோம்னாக்கி ஆளுக்கு 10,000 கிடைக்கும்.
ஆளுக்கு 10,000, மாசம் 20 ரூபா சம்பளம் இருக்கும். அப்போ ஒரு 20 மாடுனா 40 ரூபா எடுக்கலாம்.
கண்டிப்பாக. 28 சொன்னாங்க, 23 முடிஞ்சுச்சு.
23 5 4 9, 9 லிட்டர் 23னா அப்போ லாபம் தானே? ஏதாவது மடுக்கட்டு தானே?
எஸ் எல்லாம் மாடு நல்ல மாடு. ஈத்து முன்ன 3வது ஈத்தான்
3000 தான். இன்னொரு 5 ஈத்து வச்சுக்கலாமா?
வச்சுக்கலாம். வச்சு
1 லிட்டர் பால் உங்க ஊர்ல எவ்வளவுன்னு நீங்க குடிக்கீங்க?
நாங்கள் 40 ரூபாய்க்கு கொடுப்போம்.
நீங்களே 40 ரூபா கொடுப்பீங்க. அவங்க 60 ரூபா கொண்டு விற்பாங்களா?
அவங்க 60 ரூபா போட்டுருப்பாங்க.
கறந்து நீங்க குடிப்பீங்களா, அவங்களே கறப்பாங்களா?
அவங்களும் கறந்து எடுப்பாங்க, நாங்களும் கறந்து கொடுப்போம்.
ரெண்டா ஈத்தானா?
ஆமாம்.
எவ்வளவு சொல்றீங்க விலைலாம்?
35 ரூபா சொன்னேன்.
பால் எப்படி இருக்கும் இது?
பால் 4 3 5 இருக்கும்.
ஒரிஜினல் நாட்டு பசு தானா?
ஆமாம்.
ஒரிஜினல்னா எப்படி கண்டுபிடிக்கிறது?
இந்த திம்முல் இருக்குல்ல, காங்கேயம் பஸ்.
ஓ, காங்கேயம் திமிழு.
ஆமாம்,
எல்லாரும் வீட்டுக்கு ஒரு நாட்டு மாடு வளர்க்கலாம்.
வளர்க்கலாம்,
வளர்த்த பிள்ளைகளோட நோய்களை குறைச்சிடலாம்.
குறைச்சிடலாம். சாத்தூர்.
சாத்தூர்.
ஏன்னா சொந்த ஊர் திருநெல்வேலி டவுனு. ஆமாம், கிர்ரு.
என்ன காரணம் ஜெர்சி வாங்குவாங்க, ஹெச்எப் வாங்குவாங்க,
ஆமாம், அந்த மாட்டுலாம் ஆசை இல்லை நமக்கு. ஒன்லி கீறு போட்டுதான். கீறு போட்டு நம்மளுமே யாரும் வச்சிருக்க கூடாது மாடு, அப்படி போடணும்.
கிரு மட்டும் தான் அப்படி இருக்கணும்.
ஆமாம், அப்படி இருக்கணும். தெருவில் எல்லாம் கீறு மாடுனா இன்னார் மாடு அப்படின்னு சொல்லி தெரியணும்.
அப்படியா?
அதுக்காண்டியே நம்ம மாடு இந்த மாதிரி மாடா பரும்பரு மாடா பார்த்து பறக்கிட்டு இருக்கோம்.
அது
எல்லாம் 4 4 பல்லு தான் போட்டிருக்கு.
ஈத்துலாம்
ஈத்து வந்து ரெண்டா ஈத்து, தலை ஈத்து அப்படிதான் இருக்கும்.
நம்ம ஏரியாவுக்கு எப்படி எனர்ஜி செட் ஆகுதா என்ன? அது
செட் ஆகுது. வேலிக்கு மழை எல்லாம் தாங்குவான். அதுக்கு தான் அந்த ரகமே வேற லெவலில் இருக்கும். பாலுன்னா ஒரு 5-5 லிட்டர் இருக்கும். 3 இல்லை, ஒரு நாளைக்கு காலைல 3, சாயங்காலம் 2 அப்படி இருக்கும்.
ஒரு நேரத்துக்கா ஒரு நாளைக்கா?
போடுற தீவனத்தை பொறுத்து இருக்கு. அடிச்சு நொறுக்கும். 10 லிட்டர் வரைக்கும் கறக்கும். கண்ணு இளங்கண்ணுலாம் அடிச்சு நொறுக்கிடுவான்.
இது மேய்ச்சல்ல போமா வீட்டிலே தான் கிடக்குமா?
இல்லை, நம்ம மேட்சில் போவோம். வீட்டில் யார கையற மேட்சில் எல்லாமே உண்டு.
மேய்ச்சல்லாம் தாங்குமா அண்ணாச்சி? வெயில் கீழுலாம்
அதில் எல்லாம் தாங்க அண்ணாச்சி. கொண்டு போய் அவுத்து விட்டோம்னா மாட்டோட நின்றுக்கிடும். கெட்டி போட வேண்டாம், ஒன்றும் செய்ய வேண்டாம். மாட்டோட போய் அவுத்து விட்டோம்னா அப்படியே மாட்டோட நின்றுக்கிடும். நம்மகிட்ட இதோட நிறைய மாடு கிடக்கு.
20-25 மாடு கிட்ட கிடக்கு.
என்ன ரகங்கள் அதெல்லாம்?
ஃபுல்லாவே கீரை தான். நம்ம கீரை தவிர வேற எந்த மாடுமே வச்சிருக்க மாட்டோம். வேற மாடு வந்துச்சுன்னா உடனே கழிச்சு விட்டுருவோம்.
பால்லாம் எப்படி திக்கா இருக்குமா, ஃபேட் அடிக்குமா?
பால் அதில் அழகா அடிக்கும். பண்ணைக்கு ஊற்றுனா டிகிரி போட்டு டிகிரியே இல்லாமல் எடுப்பான். ஆனால் நம்ம பண்ணைக்கு ஊற்ற மாட்டோம். நம்ம பதிவாக ஒரு ஆள் இருந்து எடுத்துட்டு போயிடுவார்.
எவ்வளவுன்னு எடுக்காங்க உங்ககிட்ட?
நம்மகிட்ட 35 ரூபா அப்படி எடுக்காப்புல.
அவ்வளவுதான் எடுக்காங்கண்ணா?
ஆமாம், அவ்வளோதான் எடுக்காப்புல. இது ஒவ்வொன்றும் 30 ரூபா சொன்னாங்க, 27 ரூபான்னு முடிஞ்சிருக்கு.
இது கறக்க முடியுமா? ஒரு சின்ன பிள்ளைங்களாலும் கறக்க முடியுமா? டக்குன்னு யாருனாலும்?
இல்லை, அதெல்லாம் யாருனாலும் கறக்கலாம். ஆனால் செல்லவங்கிட்ட மாடு எத்தும் உதைக்கும். ஆனால் நம்மகிட்ட கரெக்டாக இருக்கும். நம்ம இதுக்கு அப்படி கரெக்டாக செட் ஆகும். எல்லாமே ஒரிஜினல்னா சிம்மில் திமிழ் இருக்கும், காது நீளமாக இருக்கும், கொம்பு இப்படி வளைஞ்சு போய் இருக்கும். ஆமாம் ஆமாம், அதெல்லாம்
ஓ, அதெல்லாம் பார்க்கணும்னா காது கொம்பு திமிழ் எல்லாம் பார்க்கணும்.
மண்டை மண்டை தலையாக இருக்கணும் மாடு. அப்படின்னா தான் மாடு நமக்கு கரெக்டாக செட் ஆகும். மாடு நம்மகிட்ட கறக்குற வரைக்கும் வச்சிருப்போம். அப்படி ஏதாட்டும் ஒன்றுன்னா உடனே அடித்து மலர்த்திட்டு அடுத்து வேறு மாடு. அதே தொழிலாக தான் நம்ம பண்ணிட்டு இருக்கோம். நம்ம கொலை தொழிலே இதுதான்.
நல்லா இருக்கும், ஆரோக்கியமா இருக்கும்ண்ணா.
சோழ நாற்று போடணும், சோழ நாற்று அறுத்து போடணும், மாடு லாந்தி வரணும், மேய்ச்சல் போயிட்டு வரணும். சோழ நாற்று, பருத்தி கொட்டை, குச்சி புண்ணாக்கு, ரவதானியம் போட்டு வச்சோம்னா மாடு வேற லெவல் ஆயிரும்.
கப்புன்னு இருக்கும்.
கப்புன்னு ஒன்றுக்கு இல்லாமலாம் மாடை வாங்கி கொண்டு போய் வைக்காட்டில் கட்டி போட்டு அந்தாண்டி கொண்டு தண்ணி பச்சை தண்ணியை காமிச்சோம்னா மாடு ஒடுக்கா போயிரும். ஒருத்தவங்க கூட பார்க்க முடியாது. இது என்னடா மாடு, மாடை வளர்க்க வச்சுன்னா ஏதோ எடுத்துட்டு இருக்கான் அப்படிமா.
மாடு தோல்வி ஆயிரும். மாடு வளர்ப்பு.
ஆமா, மாடு தோல்வி ஆயிரும்.
பத்தமடை
பத்தமடை ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டியும்
20,000 சொன்னாங்க, 17 முடிஞ்சிருக்கு.
17.
ஆமாம்,
பால் எல்லாம் எவ்வளவு சொல்லியிருக்காங்க?
பால் காலையில் 3 லிட்டரு, சாயங்காலம் 2.5 லிட்டரு இருக்குன்னு இருக்காங்க.
இருக்குமா அண்ணாச்சி?
இருக்கும்.
ஒரு நம்பிக்கை தானே. இது என்ன ரகம் அண்ணாச்சி மாடு?
இது இரு பறவை.
இருபறவை வாங்குறதுக்கு என்ன காரணம்?
இதுதான் எதுவுமே தாங்க சக்தி இருக்கும்.
நோய் எதிர்ப்பு சக்தி நல்லா இருக்கும்.
ஆமாம், வெயில் நல்லா இருக்கும் கிளைமேட்.
வெயிலுக்கெல்லாம்
கண்ணுக்குட்டி காளைங்கன்னு மாடு கொணப்பாவும் பிடிச்சிருக்கு. பால் நல்லா கண்ணுக்குட்டி கொடுக்க ஏமாற்றம் இல்லை, கறக்கலாம்.
அப்படியா? யாருனாலும் கறக்கலாமா? குணம் நல்ல குணம். அதான் நீங்க தான் வாங்கி எடுத்தீங்களா இந்த மாட்டு?
நம்ம மாடு தானே அது. மாடு முருகன் கோயிலுக்குன்னு சொன்னாப்புல. ஆமா, பத்தருக்கு போறேன்னு சொல்லி ரேட்டை உடச்சி கையில கொடுத்தேன். ஏன்னா மாடு நம்ம விலையே பேசலண்ணே. முருகன் கோயிலுக்குன்னு சொன்னது 17 ரூபான்னு வச்சு கொடுத்தேன். மாடு ஈத்து மூணாவது ஈத்து கறவையில குணத்துல சூப்பர் பச்சை பிள்ளை கூட கறக்கலாம். வெள்ளத்துல பாதிக்கப்பட்டு 2 மாடு போயிட்டு வீடுல வந்து கிருஷ்ணாபுரத்துல வந்து இருக்கிறோம். சரி, இது வந்து ஒரு மாடு கண்ணு போட்டுட்டு நிக்குது. சரி, இதை கொடுத்து பெருமிச்சு முருகன் கோயிலுக்குன்னு புலம்பிட்டு உள்ள 17 ரூபான்னு ரேட்டு. வேற எங்கேயும் ஒன்றும் பேசல. தரவு எதுவுமே யாருக்கும் கொடுக்கல.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி ஜெர்சி
சரிசி, ஒரிஜினல் சரிசி. 2000 கிடாரி 35 ரூபா சொன்னேன்.
கண்ணுக்குட்டி. ரொம்ப ஈனி எத்தனை நாள் ஆச்சு?
நான் ஒரு வாரத்துக்கு உள்ளதான் ஆகுது.
ஓ, பச்சை கண்ணுக்குட்டியில.
ஆமாம் ஆமாம், 4 3 7 கறக்கும்.
கன்னியாகுமரி மாவட்டம்.
கன்னியாகுமரி மாவட்டம்.
ஒரு மாடு ஒரு கண்ணுக்குட்டி.
35 ரூபா சொன்னா 28 ரூபாய்க்கு முடிச்சோம்.
5 5 10 சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் கருப்பள்ளி வாங்கியிருக்கீங்களா?
அந்த கலர் தான் எங்களுக்கு பிடிச்சது.
ஓகே, அது மேலதான் நம்பிக்கை. கருப்பள்ளியில என்ன ஸ்பெஷல் அண்ணாச்சி? செவலை வாங்கினா?
எங்களுக்கு வீட்டுக்கு ராசி இல்லை,
ஓ, இதான் ராசி. என்ன கண்ணுக்குட்டி?
கடுமை.
கடுவன்.
ஆனு ஆனு ஆனு
காளங்கண்ணு ஆசாரி பள்ளம். இதெல்லாம் மேய்ச்சல் வளர்ப்பீங்களா, வீட்லயே தான் போட்டு வளர்ப்பீங்களா?
வீட்டிலேயே தான் போட்டு விடும்.
வீட்டுல தான். 1 லிட்டர் பால் எவ்வளவு அண்ணாச்சி உங்க ஊர்ல?
50 ரூபா.
50 ரூபா. நீங்க குடுக்கறது 50 ரூபாய் குடுக்கீங்க. கன்னியாகுமரி மாவட்டம் ஆசாரி பள்ளம் தானா?
ஆ சரி பழம் 25 சொன்னாங்க, 22 முடிஞ்சு.
22.
ஆமாம்,
மாடு சென மாடா இல்ல பால் மாடா? இது பால் மாடு தான்.
பால் மாடு. இந்த கலர் என்ன நல்லா பிடிக்கும், நல்லா வாங்கிட்டேன்.
உங்க ஏரியாவுக்கு மேக்சிமம் கருப்பு வெள்ளை தான் விரும்புவீங்களோ?
ஆமாம் ஆமாம், கச்சப் கறக்காம, ஆமாம், கறக்காம விட்ருக்காங்க.
ஹெச்எப் கூட சேர்ந்ததானா? பால் கறக்காம விட்டுருக்காங்களோ? பால் சொட்டிட்டுலாம் இருக்கு.
நீ 2 நாள் கறந்தாயிரும். 7 லிட்டர் பால் சொன்னாங்க.
7 4 3 சொல்லியிருக்காங்க.
ஆ, விவசாயி தான்.
நீங்க விவசாயி தானே வியாபாரியா? விவசாயி தான். எத்தனை மாடு வளர்க்கீங்க வீட்டுல?
வீட்டில் ஒரு 3 மாடு வளர்க்கும்.
3 மாடு வளர்க்கீங்க.
ஆமாம்.
மாடு வளர்ப்பு எப்படி அண்ணாச்சி, லாபம் தானா ஓரளவுக்கு?
ஆ, ஓரளவு லாபம் தான், பரவாயில்ல.
ஒரு 3 மாடு வளர்த்த ஒரு மாசம் ஒரு 10 ரூபா கிடைக்குமா ஏதாவது?
ஆ, கிடைக்கும்.
இது மாடு மேய்க்கிறதெல்லாம் யாரும் மேய்ப்பா என்ன? அது
வீட்டம்மா பார்த்து விடுவாங்க, நாங்கள் பத்து வேலைக்கு போவோம்.
அங்கே வெள்ளிச்சந்தை 30 சொன்னாங்க, 27க்கு முடிஞ்சு. அது ஒரு 6 லிட்டர் போல இருக்கும்.
3 3 6 சொல்லியிருக்காங்க. என்ன காரணம் கருப்பு வெள்ளை வாங்கியிருக்கீங்களா?
எங்களுக்கு இதுதான் ராசி.
கருப்பு வெள்ளை தான் ராசி. கன்னியாகுமரியில நிறைய கருப்பு வெள்ளை தான் வாங்குவீங்களா?
மடிக்கம்பு மாடு சைஸ் எல்லாம் பிடிச்சிருந்தது.
நல்ல பரு சைஸா?
ஆமாம், கொம்பு சைஸு, வலது கொம்பு மேலே ஏந்தி நிக்கி,
கொம்பு என்ன கொம்பு இது?
இது வலது கொம்பு மேலே ஏந்தி நிக்கி.
மேல ஏந்தி நிக்கணுமா?
ஆமாம், அப்படி என்ன நல்லது.
இது மேலே கிடக்க 4 மாடு இருக்கு.
4.
ஆமாம்,
இதெல்லாம் எதுக்கு போகுது?
எல்லாம் வயிறு முட்டை செனை மாடு. 8 மாதம் 7 மாதம், இதெல்லாம் 9 மாதம் செனை.
ஒரு மாடுனா எத்தனை மாசம் கரெக்டா சேனை?
10 மாதம் ஆகணும் இனிக்கிறேன்.
அப்படியா? மனுஷன் மாதிரி தானா?
ஆமாம், மனுஷன் மாதிரி தான்.
மனுஷன் மாதிரி தான்.
10 மாசம் ஆயிரும்.
10 மாதம் ஆகணும் இனிரும்.
எப்படி சொல்லுதீங்க, எப்படி கண்டுபிடிச்சிங்க சேனா கிணலாம்?
இது செக் பண்ணி தான் நாங்கள் உள்ளே எடுத்துருக்கோம் அன்னைக்கு.
இல்ல 8 மாசம் 9 மாசம் உறுதியா சொல்றீங்களா?
உறுதியா உறுதியா, அதுல எந்த மாற்றமும் கிடையாது.
இது செனை தான். ஒரே 9 மாதம் செனை இருக்கு.
அனுபவத்துல சொல்றீங்கண்ணா?
ஆமாம், அந்த பையன் வைக்க ஆரம்பிச்சிட்டுல அந்த கண்டி அந்த உருளுது பாருங்க, அந்த கண்டி தான்.
ஓ, இதுல வயிற்றுல லைட்டா அசைவு தருது.
அதே
ஆமாம், அதே தெரியும். அதனால தான் கேரண்டி கொடுத்து நாங்கள் பட்டு வந்திருக்கோம் அன்னைக்கு. இது வந்து இன்னைக்கு 28,000 வாங்கியிருக்கு.
ம்.
பட்டியல விற்றா 40 ரூபாய் 45 ரூபாய் விற்கும்ல.
இது கண்ணுட்டி பிறந்த உடனே கண்ணுட்டியோட சேர்த்து தருவீங்களா?
கண்ணுட்டியோட சேர்த்து
பிறந்த பருவத்தோட விற்றா விற்கும்.
இந்த வருஷம் நல்ல மழை இல்லை அண்ணாச்சி, வருங்காலம்
நல்ல எல்லா பக்கமும்
எல்லா பக்கம் நல்லா செழிச்சிருச்சு, நல்ல
செழிச்சிடுச்சு.
நல்ல செழிப்பு.
செழிப்பு.
அதனால இந்த வருஷம் இனிமே விலை என்ன,
இனிமேல் தான் விலை இருக்கும்.
நம்ம
தை மாதம் போயிட்டு ஆயிட்டுனா எவ்வளோ நல்லா இருக்கும், நல்லா விலை.
எல்லாரும் வளர்க்க ஆசைப்படுவாங்கல்லண்ணே.
ஆமாம், நல்லா பிள்ளை நல்லா தழுத்துட்டுல.
சரி அண்ணாச்சி, சென்னை ஒரு புதுசாக ஒரு ஆள் வராங்கன்னு வச்சுக்கலாம், சென்னை கண்டுபிடிக்கணும் எப்படி? உங்களையுமே ஆட்கள்.
பால் வந்து தண்ணி, பால் வந்து பால் காம்பு பீச்சுனாலே பால் வந்து பிசு பிசு படிக்கும்.
அதே நாங்கள் செக் பண்ணி தான் கேட்டுக்கோம் உள்ள.
ஓ, பால் பிசு பிசு படிக்குமோ?
புதுசு புதுசு கரும்போரு கரும்போரு நம்ம ஏரியாவில் விரும்புறோம்.
அதுவும் ஒரு காரணம். எதை நல்லா விரும்புவாங்க முக்கியமா? ஜெர்சி விரும்புவாங்களா? ஹெச்எப் கருப்பு.
கருப்பு இல்லை.
ஓ, கருப்பு வெள்ளை இருந்தா விரும்புவாங்கண்ணா.